C S K versus Lucknow அணிகள் மோதிய நேற்றைய மேட்ச் வந்துட்டு சிஎஸ்கே ரசிகர்களுக்கு கண்டிப்பாக வெறுப்பேற்றிருக்கும். என்ன ஒரு ஆறுதலான விஷயம்னா நம்ம தல dhoniயோட அந்த லாஸ்ட் ஓவர் சிக்ஸர் மலை தாங்க. ஆனாலும் நம்ம சிஎஸ்கே அணி ஈஸியாக ஜெயிக்க வேண்டிய இந்த மேட்ச்சில் ஈஸியாகவே தோற்று போயிட்டாங்க. இந்த மேட்சோட தோல்வி என்பது நம்ம சிஎஸ்கேவை அவ்வளவு பெருசாக ஒன்றும் பாதிக்காதுங்க. அதாவது சிஎஸ்கே அணியோட பிளே ஆஃப் வாய்ப்பை அவ்வளவு பெருசாக ஒன்றும் பாதிக்காது. அதுக்கு காரணம் இந்த மேட்ச்சில் என்னதான் சிஎஸ்கே அணி தோற்று போனாலும் கூட அதிக ரன்கள் வித்தியாசத்தில் ஒன்றும் தோல்வியை தழுவலை. அதுக்கு மிக முக்கிய காரணமாக நம்ம தல dhoniயோட இந்த அதிரடியான இருபத்தெட்டு ரன்கள் தான். இவர் மட்டும் வெறும் ஒன்பது பாலில் கடைசி சமயத்தில் மூணு ஃபோரு இரண்டு சிக்ஸர்களோடு இந்த இருபத்தி எட்டு ரன்களை அடிக்கலைன்னா புள்ளி பட்டியலில் சிஎஸ்கேவோட ரன் ரேட் வந்துட்டு மிகப்பெரிய அளவில் மைனஸ் ஆகிருக்கும். மேலும் இந்த மேட்ச் நடந்ததோ லக்னோவோட ஹோம் கிரவுண்டில். இந்த மைதானத்தை பொறுத்தவரையிலும் முதல்ல பேட்டிங் பிடிக்கிற அணி நூற்றி அறுபது ரன்கள் அடித்தாலே அந்த நூற்றி அறுபது ரன்னை எதிரணியால் அடிக்க முடியாது. அதுக்கு காரணம் இந்த பிச்சோட கண்டிஷனும் பந்து வீச்சுக்கு சாதகமாக இருக்கும். அதே சமயம் இந்த மைதானத்தோட பவுண்டரி லைனும் ரொம்பவே தூரமாக இருக்கும். ஆக அப்படிப்பட்ட இந்த மைதானத்தில் நம்ம சிஎஸ்கே அணி முதல்ல பேட்டிங் பிடிச்சி ரன் அடித்ததோ நூற்றி எழுபத்தாறு. அதாவது எதிர்பார்த்ததை விட பதினாறு ரன்கள் அதிகமாக தான் அடிச்சிருந்தாங்க. ஆனாலும் கூட பந்து வீச்சில் எந்தவித தாக்கத்தையும் ஏற்படுத்த முடியாததாலையும் குறிப்பாக ஒன்பதாவது ஓவரில் குயின்டன் டீகாக்கோட கேட்சை நம்ம pathirana தவறவிட்ட அந்த ஒரு முக்கியமான தருணம் தான் சிஎஸ்கே அணியோட இந்த தோல்வியை உறுதி செஞ்சது. ஆமாங்க, வழக்கமாக டி டுவெண்ட்டி மற்றும் ஓடிஐ மேட்சுகளில் ஒரு அணி ஃபீல்டிங் செய்யும்போது அந்த அணியோட முக்கியமான ஃபாஸ்ட் பவுலர்களை பவுண்டரி லைனில் தான் ஃபீல்டிங்க்கு நிற்க வைப்பாங்க. அதுவும் அடிக்கடி பந்து வராத பவுண்டரி திசைகளில் தான் சம்மந்தப்பட்ட அந்த பவுலரை நிற்க வைப்பாங்க. அப்படி இருக்கும்போது நேற்று நடந்த இந்த போட்டியில் நம்ம pathiranaவை ஷார்ட் தேர்ட் மேன் திசை என சொல்லப்படும் தேர்ட்டி யார்ட் சர்க்கிளுக்குள் இருக்கும் அந்த இடத்துல நம்ம pathiranaவை நிற்க வச்சிருந்தாரு நம்ம ruturaj. இது வந்து முழுக்க முழுக்க தவறான முடிவுங்க. ஏன்னா ஏற்கனவே நம்ம pathirana வந்துட்டு கேட்ச் பிடிக்கிறதுலையும் வீக்கு தான். மேலும் dhoniயோட கேப்டன்சியில் எல்லாமே pathirana வந்துட்டு பவுண்டரி லைனில் தான் பயன்படுத்தப்படுவார். இந்த போட்டியிலையும் கூட நம்ம ruturaj fielding பற்றி dhoni கிட்ட கேட்டிருந்தாருன்னா கண்டிப்பாக pathiranaவை இந்த இடத்துல ஃபீல்டிங்க்கு நிற்க வச்சிருக்க மாட்டார் நம்ம dhoni. ஆனால் இது சம்மந்தமாக dhoni கிட்ட எதுவுமே கேட்கல நம்ம ruturaj. இது குறித்து போட்டி முடிஞ்ச பிறகு தோல்வி குறித்து பேசும்போது நம்ம ruturajே இந்த விஷயத்தை குறிப்பிட்டு இந்த இடத்துல நான் செய்த தவறுதான் இந்த தோல்விக்கு காரணம் என்றும் கூறியிருந்தார். மேலும் இந்த போட்டி முடிஞ்சு இந்த இரு அணி வீரர்களும் கைக்குலுக்கி வரும்போது நம்ம தல dhoniயை பார்த்த உடனே சீனியர் வீரரான கே எல் ராகுலே அவருடைய தொப்பியை கழட்டி விட்டு dhoniக்கு கை கொடுத்த அந்த தருணம் சிஎஸ்கே ரசிகர்களை மெய்சிலிர்க்க வைத்தது. ஆக மொத்தம் நேற்றைய போட்டியில் சிஎஸ்கே அணியின் தோல்வியை தாண்டி இதுபோன்ற சில விஷயங்கள் சிஎஸ்கே ரசிகர்களை புல்லரிக்கவும் வைத்தது. சரி, நீங்க சொல்லுங்க, சிஎஸ்கே அணியின் இந்த தோல்விக்கு என்ன காரணம் என்பதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட்ல தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.